Galatta village family, please subscribe. எல்லாம் தயாராயிட்டு. ஏ சத்யா, ஏ சத்யா.
ஏமா கத்துற?
ஆமா கத்துறாங்க. ஏட்டி மக்களே, தங்க பொண்ணத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணுமா?
எதுக்குமா?
இல்லட்டி, பிள்ளையார் சதுர்த்திக்கு கொழுக்கட்டெல்லாம் செஞ்ச பாத்தியா? அன்னைக்கு மழை தூறல் போட்டுட்டு இருந்துச்சுன்னு நான் அவளை கூப்பிடல. கொஞ்சம் மாவு எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்தேன். இப்பதான் எல்லாத்தையும் அவிச்சு எடுத்து வெளியில வச்சேன். அவளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் மக்களே. செய்ய தெரியாது, நாம தானே செஞ்சு கொடுக்கணும். அதான் கூப்பிடு. அப்படியே மாரியத்துக்கும் வள்ளியத்தை சீலாத்தை எல்லாருக்கும் ஒரு ஃபோன் பண்ணுமா?
ராணியக்கா, ராணியக்கா.
அந்தா தங்க பொண்ணத்தையே வந்துட்டாங்க. இனி எதுக்கு ஃபோன் பண்ணணும்?
ஏ வா தங்க பொண்ணு, இப்பதான் உனக்கு ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்டியா?
ஆமாக்கா, நீங்க கொழுக்கட்டை அவிக்கிற வாசம் வீடு வரைக்கும் தூக்குது, அதான் நானே வந்துட்டேன். என்ன மணமணக்கு அம்மா.
எத்தை, வள்ளியத்துக்கும் மாரியத்துக்கும் ஒரு வார்த்தை சொல்லி விட்டு வந்திருக்கலாம்ல அத்தை.
அதெல்லாம் அவங்களே வந்துருவாங்கம்மா சத்யா. ஆமா சோனி எங்க? நீ மட்டும் இருக்க?
கொஞ்சம் தேங்காய் உடைச்சிட்டு வா, நான் தான் கொடுத்து விட்டு தங்க பொண்ணு. சரி வா உட்காந்து சாப்பிடு, உனக்காக தான் செஞ்சேன். தங்க பொண்ணு, போகும்போது உன் மாமியாருக்கு ஒரு 4 கட்டி தரேன், எடுத்துட்டு போமா.
ஆ, அதுக்கு எதுக்கு ராணி அக்கா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க சும்மா இருங்க.
இல்ல தங்க பொண்ணு, கல்யாணம் ஆன புதுசுல உன் மாமியாருக்கு தான் முதல்ல கொண்டு போய் கொடுப்பேன், விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொண்டு போய் கொடுமா.
ஆ ஆ, நீங்க செஞ்சு வச்சிருக்கிறது எனக்கே பத்தாது. பத்தாததுக்கு வள்ளி அக்கா, மாரி அக்கா, சில்பா எல்லாரும் வந்துருவாங்க. நீங்க வேற கொண்டாங்க தின்போம்.
எம்மா இந்தம்மா தேங்காய். எம்மா கொஞ்சம் திரும்பி பாரு, சோனி தேங்காய் உடைச்சிட்டு வந்திருக்கா அளவ.
சோனி என்னம்மா பாதி தேங்காய் இருக்கு, பாதி ஓட்டை உடசலுமா இருக்கு, பசிக்குதுன்னு சாப்பிட்டியோ?
ஏடி பாதி தேங்காய் எங்கடி?
எம்மா உடைக்கலான்னு ஓங்கி தட்டுனேன், அங்கங்க செதறிச்சு. நான் என்ன செய்யறது?
ஐயோ, இந்த பிள்ளைங்க கிட்ட ஒரு வேலை சொல்றதுக்கு நம்மளே செஞ்சிடலாம் போல இருக்கு. பாரு தங்க பொண்ணு, இந்த லட்சணத்துல வேலை செஞ்சா போற இடத்துல என்ன பேர் வாங்குவாளுகளோ எனக்கு தெரியல.
ஒடுங்கக்கா, போற இடத்துல மாப்பிள்ளைங்க வேலை செய்வாங்க. என்னம்மா சோனி?
அப்படி சொல்லுங்க அத்தை. ராணியக்கா,
இந்தா மாறி வந்துட்டா போல இருக்கே. மாறி வாமா.
ராணிக்கா வேலையா இருக்கீங்களோ? தங்க பொண்ணு நீ எங்கேயா இருக்க?
என்ன செம்பட்ட முடி இந்த பக்கம்?
தங்க பொண்ணு எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன், இந்த மாதிரி பட்ட பேர் வச்சாலும் என்கிட்ட கூப்பிடாதுன்னு, திருந்தவே மாட்டியா நீ?
திருந்த மாட்டேன், என்ன செய்வீங்க?
தங்க பொண்ணு சும்மா இரு தங்க பொண்ணு, உட்காரு மாறி.
இருக்கட்டுக்கா போறேன். ஏக்கா நாட்டுக்கோழி முட்டை கேட்டிருந்தீங்களே, ஒரு 20 தான் காணும், போதுமாக்கா?
ஏமா இன்னும் கூட இல்லையோ?
இல்லக்கா, 2 நாளைக்கு முன்னாடி கீதா பிள்ளைக்குன்னு வாங்கிட்டு போயிட்டா, 20 தான் இருந்துச்சு. நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் கூட இருந்திருக்கும். இப்போதைக்கு இதை வச்சுக்கிடுங்க, அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் தாரேன்.
அதுக்கு என் வாய் இப்படி போகுது?
நான் உங்ககிட்ட பேசுற தங்க பொண்ணு.
சரி சரி விடுமா மாறி. சோனி அத்தை கிட்ட இருந்து அந்த முட்டையை வாங்கி வை. மாறி உட்காரு, 4 கொழுக்கட்டை சாப்பிடலாம்.
இருக்கட்டும் ராணி அக்கா, போறேன், போய் வேலையிலே செய்வோம்.
அட தாய்க்கிழவி உட்காருங்க, வந்ததுதான் வந்தாச்சு, நாலு கொழுக்கட்டை முழுங்கிட்டு போங்க.
ஏன் நானும் உன்ன மாதிரி காணாதவளோட திங்குவேன் நினைச்சியோ?
அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க? ராணி அக்கா வீட்டு கொழுக்கட்டையை தின்னுதானே உங்க வாயும் கொழுக்கட்டை மாதிரி உப்புன்னு இருக்கு.
பாத்தீங்களா ராணி அக்கா எப்படி பேசுறான்னு? தங்க பொண்ணு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன்.
தங்க பொண்ணு வீடு தங்க பொண்ணு.
சரி சரி, மாரி வெளிநாட்டுல இருக்கா, பூ மாரியும் ஹாஸ்டல்ல இருக்கா. உட்காருங்க, வீட்டுல எதுவும் செஞ்சிருக்க மாட்டீங்க. ராணி அக்கா தயவால இந்த வருஷம் பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாடுவோம்.
சத்யா, சீலாத்திக்கு ஒரு ஃபோன் போடுமா, அவ வள்ளிக்கு சொல்லிடுவா.
ஆ சரிம்மா.
எம்மா என்ன செய்றீங்க? சாப்பிட்டோம்மா காலையில. மதியத்துக்கு உங்க மருமகன் மட்டன் எடுத்துட்டு வந்தாவ, குக்கர்ல வச்சிருக்கேன். நீங்களும் அப்பாவும் சாப்பிட்டீங்களா? ஏம்மா ஒரு கறி கிரி எடுத்து ஆக்க வேண்டியதுதானே? எம்மா உங்களையும் அப்பாவையும் பார்க்கணும் போல இருக்கு, அடுத்த வாரம் வாரீங்களா? ஆ சரிம்மா. அவ இருக்கா வள்ளி, வீடு வீடா வாங்கி தின்னுட்டு. ஆமா, ஒரு நல்ல நாள் பொல்ல நாள்ல கூட ஒன்னும் ஆக்குறது இல்லம்மா. இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னா என் வீட்டுக்கார வீட்டை பத்தி நீங்க என்ன நினைப்பீங்க? அதுதான் நான் சொல்லறது இல்ல. சரிம்மா, ராணி அக்கா வீட்ல இருந்து கூப்பிட்டுட்டே இருக்காவ, நான் உங்களுக்கு பிறகு அடிக்கேன். என்ன சாப்பிட்டு பத்திரமா இருங்க. வைக்க. ஹலோ
சீலாத்தே, வள்ளி அத்தையை கூப்பிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு வாரீங்களான்னு அம்மா கேட்க சொன்னாவ.
ஏமா சத்யா, ஏதாச்சும் வேலை இருக்கா?
அம்மா உங்களுக்கு பிடிக்குமேனு கொழுக்கட்டை அவிச்சு வச்சிருக்காவத்த, நீங்களும் வள்ளியத்தையும் வந்தீங்கன்னா சாப்பிட்டு எடுத்துட்டு போலான்னு சொல்ல சொன்னாவ. சீக்கிரம் வாரீங்களா?
ஆ வாரேம்மா வாரேன், அம்மா கிட்ட சொல்லு.
ஆ சரி தே.
அவளுக்கும் நாம தான் சொல்லணுமோ? சொல்லித்தானே ஆகணும், இல்லைன்னா நம்மளதான் ஏதாவது நினைப்பாவ.
ஷபா, என்ன வேலைடா சாமி, ஒரு நாள் பண்டிகை கிண்டிகைன்னு வந்தா இழுத்து போட்டு செய்ய வேண்டியதா இருக்கு. ஏ இழுவ சொல்லு.
எக்கா, ராணி அக்கா வீட்ல கொழுக்கட்டா வச்சிருக்காவளாம், என்னையும் உங்களையும் வர சொல்றாவ, வாரீங்களா?
எப்பா இவ்வளவு வேலை செஞ்சுட்டு மதியத்துக்கு சோறு பொங்கணுமே இருந்தேன். நல்ல வேலை போய் கொழுக்கட்டையை சாப்பிட்டு வயிறு ரொப்பிட்டு வந்துடலாம். ஆ வாரே சீலா.
சரிக்கா, நான் இங்க முன்னாடி நிக்கேன், சீக்கிரம் வாங்க.
ஆ சரி சரி, வந்துடுறேன் வந்துடுறேன். அப்பாடா, எல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு. போய் நாலஞ்சு சாப்பிட்டு அப்படி சாயங்காலம் பிள்ளைக்கு ஸ்நாக்ஸா எடுத்துட்டு வந்து கொடுப்போம் 4 மணிக்கு. பாவ பிள்ளை சாப்பிடுவா.
என்ன சம்பட்டத்துல வேண்டாம் வேண்டான்னு ஒரு தட்டை முதல்ல எடுத்து கையில வச்சிருக்கிறீங்க?
தங்க பொண்ணு ஏதோ செடியில பாத்துக்க.
சும்மா இரு தங்க பொண்ணு, சாப்பிடு பேசாம.
ஆமா ராணி அக்கா, எதுக்கு முட்டை வாங்குனீங்க? கேட்கவே மறந்துட்டேனே.
இந்த சத்யாக்கு தான் தங்க பொண்ணு. பாக்குறவங்க எல்லாம் இவதான் சின்ன புள்ள இவ பெரிய புள்ளைங்கிறாங்க. உடம்புல ஒண்ணுமே இல்ல தங்க பொண்ணு. ஒண்ணுமே சாப்பிடுறது இல்ல தங்க பொண்ணு. ஒரு கூட்டு வச்சா சாப்பிடுறது இல்ல, கறி வச்சா சாப்பிடுறது இல்ல, மீன் குழம்புல போட்டா சாப்பிடுறது இல்ல. அப்புறம் எங்க இருந்து உடம்பு வரும்? அதான் நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்டா நல்லா உடம்பு வரும்னு சொன்னாவ, அதான் மாரிய கொண்டாட சொன்னேன்.
சில பிள்ளைங்க அப்படிதாக்கா, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் உடம்பே வரும். சில பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கும் மொத்தம் உடம்பே வரும்னா பாத்துக்கிடுங்களேன்.
ஆமாக்கா, என் உறவுக்கார பிள்ளை ஒருத்தி பார்க்க குச்சி ஆட்டம் இருப்பாக்கா, உடச்சா உடையிற மாதிரி தான் இருப்பா. ஆனா கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட உடம்பே இல்லைன்னா பாத்துக்கிடுங்களேன்.
என்னமோ போ தங்க பொண்ணு, பாக்குறவங்க எல்லாம் என்ன இவ சாப்பாட்டையே நீங்க சாப்பிடுறீங்களான்னு கேட்டு கிண்டல் செய்றாவ.
நான் நல்லா தான் சாப்பிடுறேன், எனக்கு உடம்பு வரலன்னா நான் என்னத்தை செய்யறது? யாருக்கு உடம்பு வரணும்?
எங்கடா ஆளை காணுமேன்னு பார்த்தேன், வந்தாச்சுப்பா குழு தலைவர்.
வா வள்ளி, உட்கார் சீலா. யாருக்கு ராணி அக்கா உடம்பு வரணும்? நம்ம சத்யாவுக்கு தான் சீலா. என்ன சாப்பிட்டாலும் உடம்பே வரதில்லம்மா.
சில பிள்ளைகள் அப்படித்தாக்கா, என்ன சாப்பிட்டாலும் குச்சி மாதிரி தான் இருக்குங்க. ஆனா உடம்புல எல்லா தெம்பும் இருக்குங்க. அக்கா, சத்யா வயசுல நீங்களும் அப்படித்தானே இருந்திருப்பீங்க?
இல்ல வள்ளி, நானும் என் தங்கச்சி ஓரளவுக்கு உடம்பா தான் இருந்தோம். இதுங்க தான் என்னமோ இப்படின்னு இருக்குதுங்க. எல்லா வகை பொருளும் தான் வாங்கி தரோம். சரி சரி சாப்பிடுங்க. பால் கொழுக்கட்டை சூப்பரா இருக்கே ராணி அக்கா.
ஆமாத்தே, எங்க அம்மா செய்யறதுலயே எனக்கு பால் கொழுக்கட்டை தான் ரொம்ப பிடிக்கும். ஆமா ராணி அக்கா, நானே எவ்வளவோ பேர் வீட்டுல கொழுக்கட்டை வாங்கி சாப்பிட்டிருக்கேன். ஆனா நீங்க செய்யற டேஸ்ட் எங்கேயுமே வாரதில்ல.
அப்போ வீடு வீடா போய் தின்றதுலயே தான் இருந்திருக்கீங்க பிச்சை எடுத்துக்கிட்டு.